வாழ்க வளமுடன். அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் நம் அனைவர் வாழ்விலும் அமையுமாக. அன்பர்கள் அனைவருக்கும் பாலாவின் இனிய வணக்கங்கள். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஆடி மாத பலனை பற்றி. கும்பராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய ஆடி மாதம் எப்படி இருக்கும், இந்த ஒரு மாத காலமாக கிரகங்கள் என்ன பலன்களை தரப்போகிறது அப்படிங்கிறத பற்றி பொது பலனாக நம்ம பார்க்கலாம். கும்பராசி அன்பர்களுக்கு ராசிக்குள்ளேயே சனி வக்ரமாகி நிற்கிறார். இன்னும் ஒரு நூற்றி முப்பது நாளைக்கு இவர் வந்து வக்ரத்தில் தான் நிற்பார். இப்போது ஜென்ம ராசிக்குள்ளே சனி இருந்தது அப்படின்னா நம்ம காரியங்கள் கொஞ்சம் ஸ்லோவாகும். எந்த காரியங்கள் நடக்கிறதும் கொஞ்சம் தடையாகி நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு காரியம் இன்றைக்கி முடிய வேண்டியது ஒரு நாலு நாள் மூணு நாள் நம்மளுக்கு தள்ளி போகும். அந்த மாதிரி காரிய தடைகளை ஏற்படுத்தக்கூடிய, தடைகள்னு சொல்ல முடியாது, ஸ்லோ பண்ணி கொடுக்கும், மெதுவாக நடக்கும், காலதாமதமாக நடக்கக்கூடிய நேரத்தை கொடுக்குன்னு சொல்லலாம் இந்த சனியோட ப தாக்கம். இரண்டாம் இடத்துல ராகு பலமான சனியோட நட்சத்திரத்திலே நிற்கிறது. தொழில் ரீதியாக தொழில் சம்மந்தப்பட்ட வகையில் ஒரு நல்ல முன்னேற்றங்களை கொடுக்கும். புதுசாக ஏதாவது நம்ம தொழில் பண்ணலாம், தொழிலை விரிவுபடுத்தலாம் அப்படிங்கிற எண்ணங்கள் இந்த சமயத்தில் வரும். இந்த மாதம் அதுக்குண்டான முயற்சிகளை நீங்கள் எடுக்க வேண்டிய சூழ்நிலையில் இந்த மாதம் உங்களுக்கு பூராமே நம்மளுக்கு இருக்கும். உங்களுடைய நாலாம் இடத்துல செவ்வாய் குரு, அதாவது உங்கள் ராசிக்கு ரெண்டு பதினொன்றுக்கு உண்டான குருவும் மூணு பத்துக்கு உண்டான செவ்வாயும் குரு மங்கள யோகத்தில் நாலாம் இடத்துல நின்று உங்களுடைய எட்டாம் வீட்டை நம்மளுக்கு பார்வையிடுறது ஒரு அதிர்ஷ்டத்தை மூலியமாக, திடீர் அதிர்ஷ்டத்தை மூலியமாகவோ ஒரு இடம் சொத்து பத்துக்கள் நம்மளை வந்து சேரக்கூடிய நேரம், சொந்த பந்தங்கள் அம்மா தாய் வழி உறவுகளிலிருந்து ஏதாவது சொத்துக்கள் நம்மளுக்கு வந்து சேரக்கூடிய நேரம், அது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் நம்மளுக்கு நடைபெறும். உங்களுக்கு கொடுக்கலாமா, நீங்கள் கொடுத்துட்டா கையெழுத்து போடுவீங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சுவார்த்தைகள் நம்மளுக்கு நடைபெறக்கூடிய காலம். அது சம்மந்தப்பட்ட நல்ல சுப செய்திகள் காதுக்கு கிடைக்கக்கூடிய நேரமாக நம்மளுக்கு அமையும். ஆறாம் பாவகம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல சூரியன் சுக்கிரன் புதன் எல்லாமே நிற்கிது. புதன் இந்த பதினஞ்சு நாளைக்கு அப்புறம் ஏழாம் பாவகத்துக்கு போயிடுவார். சூரியன் சுக்கிரன் ஒரு சேர நம்மளுக்கு இருக்கிறது ஒரு வகையில் பலமாக இருந்தாலும் கூட இது ஆறாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியனால உடம்புல சின்ன சின்ன தொந்தரவுகளும் வயிறு சம்பந்தப்பட்ட நம்மளுக்கு பிரச்சனைகளும் பக்கத்தில் சொந்த பந்தங்களில் இருக்கக்கூடிய பெண்கள் மூலியமாகவும் பெரியவங்க பெரிய நம்மளுக்கு வயசுக்கு மூத்தவங்க அல்லது நம்ம ஈக்குவல் வயசு இருக்கிறவங்களுக்கு சில மனசங்கடங்கள் உருவாகும், சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் உருவாகும். அவங்க ஒன்று சொல்ல நம்ம ஒன்று அதை புரிஞ்சுக்க, இல்லை நம்ம ஒன்று சொல்ல அவங்க ஒன்று புரிஞ்சுக்க, இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை நம்மளுக்கு உருவாகி சில மன சங்கடங்களை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும். கடந்த மாதத்துலேருந்தே எப்படித்தான் இருக்கும். இன்னும் இந்த சூரியன் கடகத்துக்குள்ளே வந்தப்போ கொஞ்சம் ஒரு மாறுபட்ட பலனை, ஒரு சங்கடமான சூழ்நிலையை நம்மளுக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். மற்றவங்ககிட்ட பெண் சம்மந்தப்பட்டவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சங்கடங்கள் நம்மளுக்கு கொடுக்கும், சுற்றி இருக்கிற பெண்கள் மூலியமாகவே. ஆண் சம்மந்தப்பட்டவங்களுக்கு தன் மனைவி கூடவும் தன்னுடைய அக்கா தங்கச்சி இந்த மாதிரி பெண் சம்மந்தப்பட்ட உறவுகள் இருக்கக்கூடியவங்களுக்கு, சகோதரி, நம்முடைய அத்தை, சித்தி, இந்த மாதிரி பெண் சம்மந்தப்பட்டவங்களுக்கு சில மனசங்கடங்களை உருவாக்கக்கூடிய நேரமாக அமையும். அதனால் நம்மளை பற்றி அவங்க தவறான கருத்துக்களை புரிஞ்சக்கூடிய நேரமாக அமைங்கிறதுனால நம்ம கொஞ்சம் அமைதியாக இந்த சமயத்தில் இருந்துக்கிறது நமக்கு நல்லது. தேவையில்லாத மன வருத்தங்களை உண்டாக்காது இந்த மாதம். அதே மாதிரி புதன் சம்மந்த பதினஞ்சு நாளைக்கு நீங்கள் அங்கே இருக்கும். அஞ்சு எட்டுக்கு உண்டான புதன் நம்மளுக்கு மீண்டும் ஏழாம் இடத்துக்கு போகிறார். அப்போது குழந்தைங்க மூலியமாக ஏதாவது நம்மளுக்கு உடல்நிலை சரியில்லாமையோ இல்லை குழந்தைங்க ஏதாவது நம்மளுக்கு அவங்க தேவைப்பட்டு நம்ம ஏதாவது வாங்கி கொடுக்காமையோ இருந்தோம் அப்படின்னாக்கா இந்த சமயத்தில் கட்டாயம் அவங்களுக்கு அதை நிறைவேற்றி கொடுத்துடலாம். அதுக்குண்டான பொருளாதாரமும் உங்களுக்கு கூடி வந்துடும். உங்களுடைய எட்டாம் பாவகத்தில் கேது நிற்கிறது ஒரு வகையில் நம்மளுக்கு பலம். கேது அப்படிங்கிறது தாய் வழி உறவை குறிக்கக்கூடியது. அப்போது தாய் வழி உறவுகளில் நம்மளுக்கு ஏதாவது உதவிகளாகிறது, ஒரு சண்டை சச்சரவுகள் இருந்தது அப்படின்னா ஒரு சமாதானமான நிலைக்கு நம்மளுக்கு வர்றது, ஏற்கனவே அவங்க கூட சண்டை போட்டுட்டு நம்ம பேசவே இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா இந்த சமயத்தில் ஒரு அந்யோன்யம் ஏற்படும். கூப்பிட்டு நாமளாக கூப்பிட்டு பேச வேண்டிய சூழ்நிலைக்கு நம்மளை கொண்டுட்டு வரும் இந்த மாதம் முழுக்க. நமக்கு அந்த பேச்சுவார்த்தைகளில் ஏதோ ஒரு லாபகரமானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா குரு செவ்வாயோட பார்வை இந்த கேதுக்கு இருக்கிறதுனால இடம், காலி இடம், முன்னோர்களுடைய இடம், அம்மாவுடைய அம்மா அப்படின்னா அவங்களுடைய சொத்து, இந்த மாதிரி ஏதாவது நம்மளுக்கு கொடுக்கறத பற்றியோ இல்லை அதுக்குண்டான பணம் ஏதாவது கொடுக்கறத பற்றியோ நம்மளுக்கு பேச்சுவார்த்தைகள் அடிபடக்கூடிய மாதமாக இந்த மாதம் நம்மளுக்கு அமையும். உங்களுடைய ராசிக்கு இந்த மாதம் முழுக்க ஒரு சுப நிகழ்ச்சிகளை, சுப சமாச்சாரங்களை காதில் கேட்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும். ஆறாம் பாவத்தில் சூரியனும் சந்திரனும் ஒன்றா சேரக்கூடிய அந்த அமாவாசை அன்ற நாளன்று நீங்கள் அந்த பித்ருக்களுக்கு திதி கொடுக்கறது மூலியமாக நம்முடைய கர்ம தோஷங்கள், அந்த ஜென்ம சனியோடைய தாக்கம் கட்டாயம் நம்மளுக்கு குறையும்னு சொல்லலாம். இது அம்பாளுடைய மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அம்பாளுடைய மாதத்தில் நம்முடைய தாய் சம்மந்தப்பட்ட அம்மா, அம்மாவுடைய அம்மா, அவங்களுடைய கூட பிறந்தவங்க, இந்த மாதிரி வகையிலா இல்லை அம்மா வகையை ஒத்து இருக்கிறவங்க, இவங்களுக்கு நம்மளுக்கு ஏதாவது நம்மளுக்கு உதவி பண்ணிக்கிட்டே வர வர எப்போவுமே எப்போவுமே இந்த தாய் தாய் சம்மந்தப்பட்ட வயசுக்கு ஒத்தவங்களுக்கும் நம்ம உதவி பண்ணிக்கிட்டே வர வர நம்ம பூர்வ புண்ணிய கர்மான்னு சொல்லுவாங்க, முன்னோர்களுடைய கர்மா சுத்தமாக விலகி நம்மளுக்கு இருக்கக்கூடிய தடைகளை கட்டாயம் நிவர்த்தி பண்ணி கொடுக்கும். இந்த லக்னத்துக்கு நம்மளுடைய தாய் ஸ்தானத்துக்கு அதிபதி இந்த சமயத்தில் ஆறாம் இடத்துல நிற்கிறதுனால சண்டை சச்சரவுகள் கட்டாயம் நம்ம தீருன்னே சொல்லலாம். பேச்சுவார்த்தைகள் மூலியமாக ஏதோ ஒரு வகையில் பேசினாலும் சண்டை சச்சரவுகள் தீர்ந்துடும். அதே சமயத்தில் அவங்களும் என்ன எதிர்பார்க்குறாங்களோ, அவங்க என்ன வேணும்னு கேட்குறாங்களோ, இல்லை அவங்க ஏதாவது உங்களுக்கு உதவிகள் அவங்கக்கிட்ட எதிர்பார்த்துக்கலாம்.
உங்கள்கிட்ட கேட்டிருந்திருக்கலாம். அது செய்ய முடியாத சூழ்நிலை உங்களுக்கு இருந்திருக்கும், இல்லை செய்ய முடியாமல் போயிருக்கலாம். இந்த சமயத்தில் ஏதோ ஒரு முயற்சி பண்ணி அந்த அம்மன் அம்மாவுக்கு செய்ய வேண்டிய ஒரு உதவி அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா தாய்க்கு மகன் செய்கிறது உதவி அப்படின்னு சொல்லவே முடியாது, கடமை. அதைய நீங்கள் கட்டாயம் செஞ்சு முடிச்சிடுறது மிகப்பெரிய பலம். எப்படி பலம் ஏற்படும்? சூரியனும் சந்திரனும் இன்றைக்கி ஆறாம் இடத்துல ஒன்று சேர போகிறாங்க ஆடி மாதம் அந்த ப அமாவாசை அன்னைக்கு. இந்த நாள் அப்படிங்கிறது நம்முடைய கர்ம வினைகளை தீர்க்கக்கூடிய மாதமாக நம்மளுக்கு அமையும். நம்ம முன்னோர்களுக்கு திதி கொடுக்கறது, தாத்தா பாட்டி இறந்துருந்தாங்கன்னா அவங்களுக்கு திதி கொடுக்கறது, இது மூலியமாக நம்மளுக்கு அந்த கர்ம தோஷங்களை விளக்கிக்க முடியும் அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அதனால் தாய்க்கு செய்யக்கூடிய உதவி, தாயை ஒத்து வயசில் இருக்கிறவங்களுக்கு நம்மளுக்கு ஒரு அன்னதானம், இல்லை துணி எடுத்து கொடுக்கறது, அவங்களுக்கு கொடுத்ததுக்கு என்ன இந்த குளிர்காலம் ஆரம்பிச்சிருக்கும் கொஞ்சம் பெட்ஷீட் வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரி ஒரு உதவிகள் செய்ய செய்ய நம்மளுடைய சந்ததிகளுடைய கர்மவினை கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுக்கு படிப்படியாக குறைஞ்சிக்கிட்டே வரும். பணமாக கொடுக்கறது ஒன்றும் பெரிய யூஸ் இல்லை அப்படின்னு சொல்லி என்னை பொறுத்த வரைக்கும் பொருளாவோ அல்லது உணவாவோ வாங்கி கொடுக்கறது மிகப்பெரிய பலமாக இருக்கும் நம்மளுடைய வாழ்க்கைக்கு. வாழ்க வளமுடன். கும்பராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் முழுக்க நல்ல பலன்களையே நவகிரகங்கள் தரட்டும் என்று அன்னை ஸ்ரீ பாலா திரிபுர சுந்தரியை வேண்டிக் கொள்கின்றேன். வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த பதிவில் பாலா.